இன்னைக்கு சூழ்நிலையில உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணுமோ தவிர சும்மா என்ன வேணாலும் சொல்லலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. பணம் இருக்கிற எந்த வயசானவங்களும் கஷ்டப்படுறதே கிடையாது. நாங்கள் சின்ன வயசுல நாங்க நிறைய இழந்துட்டோம், இன்னைக்கு அதையெல்லாம் நாங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்ற வயசானவங்க தான் இருக்காங்க. ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க கையில பணம் இருந்தா அவங்கள விட சுகவாசிகள் இந்த உலகத்திலே கிடையாது. அப்படி அவங்களுக்கு பணம் வர்றதுக்கு அவங்களுக்கு வாடகை வருமானங்கள் தான். பேங்க்குக்கு போக வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், கீழே இருந்து வந்து வாடகை கையில கொடுத்துட்டு போயிடுவான். புரிஞ்சுதுங்களா? எந்த பிரச்சனையுமே இல்லை. கரெக்டாக நம்ம சொல்ற வேலை, நமக்கு ஒரு சின்ன ஹெல்ப் தேவைன்னா செஞ்சு கொடுப்பான். ஒரு கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா நம்ம கிட்ட வாடகைக்கு இருக்கிறவன் செஞ்சு கொடுப்பான். ஒரு நேரத்துல ஒரு ரசம், வெறும் அரிசி தாம்மா வச்சிருக்கேன், ஒரு ரசம் கொடுன்னு கேட்டா செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறது கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஹவுஸ் ஓனருக்கு வாடகைக்கு இருக்கிற டெனன்ட்ஸ் ஹெல்ப் பண்றாங்களோ தவிர.